அப்போ பார்த்தீங்கன்னா சௌத்ரி என்கிட்ட சொல்கிறார், சார் நீங்கள் வந்து ஐயா மாதிரி இருக்கீங்க, போய் அங்கே ஒன்றுமே பண்ணல, முடியை தூக்கி வாரி ஒரு பட்டம் மட்டும் தான் அடித்தார். அப்போ கண்ணாடியில் பார்த்தா நானே என்னை உணர்ந்தேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஒரு ஸ்டில் ஷூட் பிளான் பண்ணோம். இந்த ஸ்டில் ரிலீஸ் பண்ணுறப்ப, அதாவது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் படத்துக்கு என்ன வரவேற்பு இருக்குமோ அந்த வரவேற்பு இந்த ஸ்டில்ஸுக்கு உலகம் முழுவதும் கிடச்சிச்சு. ஐயா வந்து என்னை பார்த்து, நீ அதே மாதிரி இருக்க, அவருடைய வைப்ரேஷன் பற்றி உங்களுக்கு தெரியாது, தொட்டுட்டுலாம் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னாரு. அவர் அன்றைக்கி சொன்னதுலேருந்து எனக்கு பயம் அதிகமாகிடுச்சு. எப்போல்லாம் என்னை பார்க்குறப்போல்லாம் வாங்க தேவரையா தேவரையா தேவரையான்னு என்னை கூப்பிட்டு பேசுவார். அப்போ எல்லா மந்திரிகளும் என்னையும் பார்ப்பாங்க. எனக்கு முதல் அங்கீகாரம் கொடுத்தது அவர் தான். அங்கே ஷூட்டிங்க்கு போகிறப்ப கேரவன்லேருந்து மேக்கப் போட்டு நான் இறங்குறேன். இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது, வெளியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, ஒரு 200-300 பேர் ஆரத்தியோட மாலையோட
கிட்டத்தட்ட ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு மரியாதை.
அப்படி தான் பார்த்தாங்க. எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு அவர் யார் என்னன்னு. ஃப்ரைடே பிரேக் லஞ்ச் பிரேக்கில் தொழுக போகலான்னா அந்த கெட்டப் போட்டு நான் தொழுக போக முடியாது, பள்ளிவாசலுக்கு போக முடியாது. எனக்கு அந்த ரூமில் நான் தொழுதேன். என்னுடைய கேமராமேன் வந்து நான் தொழுகிறத வீடியோவாக எடுத்து போட்டு விட்டார். அப்போ இந்த வீடியோ வந்து எல்லா இடத்துலையும் வைரல் ஆச்சு. தேவர் வேடமணிந்து தொழுகிறார் தொழுகிறார்னு போட்டோன்னே அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த தேவர் கல்யாண வீடாக இருந்தாலும் கேதம் வீடாக இருந்தாலும் இந்த படத்தினுடைய பாட்டு தான் பாடும்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பொதுவாகவே ஒரு தலைவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்று படம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ரொம்பவே கவனிக்கப்படும். அந்த வகையில் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுமைக்குமே ஒரு முக்கியமான தலைவர்களுள் ஒருவராக பார்க்கப்படுபவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஸோ அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று படத்தில் முத்துராமலிங்க தேவராக வேடமேற்று நடித்திருக்கும் அப்படத்தின் கதாநாயகர் திரு JM Basheer அவர்கள்கிட்ட அப்படம் குறித்து நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் இப்போது முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று படத்தில் வந்துட்டு நீங்கள் அவருடைய வேடத்தையே ஏற்று நடிச்சிருக்கீங்க. முதல்ல இந்த கதை வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சது, இதனுடைய தொடக்க புள்ளி எப்படி?
முதல்ல கோபிநாத் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஐ தமிழ் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரினுடைய வாழ்க்கை வரலாற்றில் நான் தேவராக நடிக்கிறது என்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம். இது எங்கேருந்து தொடங்குச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 இயர்ஸ் எனக்கு ஃப்ளாஷ்பேக் பின்னாடி போகுது. ஏன்னா லாஸ்ட் டைம் கோவிட்டில் வந்து உலகமே வந்து தனித்து நின்றுச்சு, முடங்கி இருந்துச்சு.
என்னுடைய ஆக்டிவிட்டீஸ்னால் நான் டெய்லி ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பேன். அப்படி செஞ்சுட்டே இருக்கிறப்போ என் கூட எப்போவுமே எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய என் ஆரோக்கிய நண்பன் சௌத்ரின்னு சொல்லி என் கூட இருக்கார், எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து பிரம்மலை கலர் சமூகத்தை சேர்ந்தவர், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து என்னுடைய ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கார். நாங்கள் நிறைய படம் நடிச்சிருக்கேன், நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். சில படங்கள் நல்லா ஓடி இருக்குது, சில படங்கள் ஓடலை, சில படங்கள் இதுவரையிலும் வெளியே வரல. எனக்கான ஒரு அங்கீகாரம் வந்து சினிமாவில் கிடைக்கணும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா சௌத்ரி என்கிட்ட சொல்கிறார், சார் நீங்கள் வந்து ஐயா மாதிரி இருக்கீங்க. அப்போது என்னுடைய தோற்றம் வேறு மாதிரி இருக்கும், நான் கரலிங்காரை வச்சுட்டு வேறு மாதிரி இருப்பேன், ஐயா மாதிரி இருக்கீங்க, எனக்கு தெரியுது சார், நம்ம ஒரு வாட்டி அந்த கெட்டப் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டார். ஆனால் உடனே சரின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவர் எது சொன்னாலும் நான் எப்போவுமே ஓகேன்னு சொல்லுவேன், நான் சரின்னு சொல்லிட்டேன். அப்போ வந்து என்னுடைய மேக்கப் மேன் வீரசேகர்னு சொல்லிட்டு பெரிய மேக்கப் மேன் அவர், அவரும் சிவாஜி சாருடைய மேக்கப் மேன் ஒருத்தர் இறந்துட்டார் அவர். அவங்க ரெண்டு பேரையும் வர வச்சு உடனே மேக்கப் போட்டான்னு சொல்லி ஐயாவுடைய மேக்கப் போடணும்னு சொல்லி முருகன் கோயில் போய் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு நேராக போயிட்டோம். மேக்கப் போய் அங்கே ஒன்றுமே பண்ணல, முடியை தூக்கி வாரி ஒரு பட்டை மட்டும் தான் அடித்தார். ஷேவ் பண்ணி தாடிலாம் எடுத்துகிட்டு அப்போ கண்ணாடியில் பார்த்தா நானே என்னை உணர்ந்தேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய உருவம் எனக்குள்ளே வந்ததாக நான் அப்போ உணர்ந்தேன். எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா நம்ம இப்படி இருந்தோம் திடீர்னு இப்படி ஆகிட்டோமே மேக்கப் போட்டோன்னே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணேன். அப்போ வந்து சௌத்ரி வந்து அவருடைய நண்பர் பறவை சதீஷ்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய ஒரு முக்கிய தலைவர்கள் அவர் ஒருத்தர். அவர் வந்து எங்கெல்லாம் தேவர் சிலை இருக்கோ அங்கெல்லாம் நின்று அவரை பார்த்து அழுது வணங்கி போகக்கூடிய சிலரில் அவரும் ஒருத்தர். அவரை ஃபோன் பண்ணி வீடியோ காலில் இவர் காமிக்கிறார், எப்படி இருக்குது பாருங்கன்னா. அவர் என்னை பார்த்து கையெடுத்து கும்பிட்டார், நானும் கும்பிட்டேன். அழுகுறார் அவர். என்ன சதீஷ்னு கேட்டேன். சார் இல்லை சார், நான் வந்து கோரிப்பாளையம் தேவர் சிலைக்கு முன்னாடி இருக்கேன் இப்போது, நீங்கள் பாருங்கன்னு அந்த சிலையை காட்டுறாரு. அப்போவே எனக்கு ஃபீல் ஆச்சு, ஐயாவுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடச்சதா அந்த ஸ்பாட்டே ஃபீல் ஆச்சு. அப்போ மழை பெய்யுது, இப்போ தான் உருவாகுது. இப்போ இப்படி போட்டவுடனே சரி இது நல்லா ஓரளவு இருக்குது, நம்மளுக்கே ஓரளவு ஒரு 60-70% வந்துடுச்சு. அப்போ ப்ரொஃபஷ்னலாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு ஸ்டில் ஷூட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அந்த ஸ்டில் ஷூட் எப்படி அமைதுன்னு சொல்லி இதே ஏவிஎம் ஸ்டுடியோவில் இங்கே இருக்க வெளியில் தான் ஒரு ஸ்டில் ஷூட் பிளான் பண்ணோம். ஸ்டில் ஷூட் பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஸ்டில்லு தான் ரிலீஸ் பண்ணோம். இந்த ஸ்டில்லு ரிலீஸ் பண்ணுறப்ப அதாவது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் படத்துக்கு என்ன வரவேற்பு இருக்குமோ அந்த வரவேற்பு இந்த ஸ்டில்ஸுக்கு உலகம் முழுவதும் கிடச்சிச்சு. அதே மாதிரி இருக்கீங்க, அதே மாதிரி இருக்கார், அதே மாதிரி இருக்கார், இவர் தான் தேவர், தேவராக யார் நடிக்கிறதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைங்க நல்லா பாருங்கன்னொடனே ஆமாம் அதே மாதிரி இருக்கீங்க, அதே மாதிரி இருக்கீங்கன்னு உலகம் முழுவதும் இந்த படங்கள் வந்து தேவர் சமுதாய மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறை இதுவரையிலும் யாருமே வந்து படமாக எடுத்ததில்லை.
எல்லாமே வந்து அவருடைய வீடியோஸ் அதை இதெல்லாம் ஷேர் பண்ணி சும்மா பண்ணுவாங்களே தவிர அவருடைய இது மாதிரி படமாக இதுவரையிலும் யாரும் எடுத்ததெல்லாம் எடுக்க முடியல. அதனால் இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கப்போ எங்களுக்கு இந்த உருவ ஒற்றுமை வந்து 100% யூஸ் ஆச்சு. அதனால தான் தொடங்கியது இது. இதுக்கு வந்து என்னுடைய கூடவே ட்ராவல் பண்ணிகிட்ருக்க என்னுடைய அண்ணன் மாதிரி அவர் டைரக்டர் அரவிந்த்ராஜ் சார். ஊமை விழிகள், உழவன் மகன் பின்று சூப்பர் டூப்பர் ஹிட்டு, டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்னு போட்டாவே முன்னால் நம்ம கை தட்டுவோம். அந்த மாதிரி காலகட்டத்தில் சினிமாவையே திருப்பி போட்ட ஒரு அந்த டீம். அவர் வந்து டைரக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லி நான் தான் அவரை அழைச்சிட்டு வந்து படத்துக்கு நீங்கள் தான் சார் பண்ணணும்னு நான் தான் ஃபிக்ஸ் பண்ணேன் அவர். அப்படி உருவானது தான் இந்த படம்.
அதாங்க சார், இப்போது நான் இதில் மேற்கொண்டு கேட்கணும்னு நினச்சதும் இது இந்த ஒரு விஷயந்தான். இப்போ வந்து நீங்கள் அந்த ஒரு முத்துராமலிங்க தேவராக அந்த உருவ ஒற்றுமை இருக்கும்போது அந்த கெட்டப்க்கு நீங்கள் போகும்போது அதை மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமாக பார்த்தாங்க? ஏதாவது ஒரு முக்கியமான பர்சன்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு இதுக்கான ஒரு அதுக்கான ஒரு அப்ரிசியேஷனோ ஒரு காம்ப்ளிமெண்ட்டோ அவங்க ஒரு ஆச்சரியமாக வெளிப்படுத்துவாங்க இல்லையா, ஏ நீங்கள் பார்க்குறதுக்கு அப்படியே இருக்கீங்கப்பா அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி யாராவது முக்கியமானவங்க யாராவது சொன்னாங்களா? அண்ட் மக்கள் இதை எப்படி வரவேற்றாங்க?
அது முக்கியமானவன்னு சொல்கிறத விட ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க முன்னாள் முதல்வர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து, நான் இப்போ அதிமுகவில் இருந்தேன், சிறுபான்மை பிரிவு மாநில இணைச் செயலாளராக இருந்தேன் ஏடிஎம்கே. அப்போ இப்போது அங்கேருந்து விலகி மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அதே சிறுபான்மை பிரிவில் இப்போ நான் இணைஞ்சிட்டேன். என்னுடைய சமுதாயத்தின் கருத்து வேறுபாடுக்காக நான் மாறி வந்துட்டேன். அப்போது அங்கே இருக்கிறப்ப ஐயா வந்து என்னை பார்த்து, என் ஃபோட்டோவை பார்த்து சொன்னார், நீ அதே மாதிரி இருக்க, அவருடைய வைப்ரேஷன் பற்றி உங்களுக்கு தெரியாது, பயங்கர வைப்ரேஷன் உள்ள ஒரு பெரும் தலைவர், அவர் தொட்டுட்டுனா ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னாரு. அவர் அன்றைக்கி சொன்னதுலேருந்து எனக்கு பயம் அதிகமாகிடுச்சு. என்னால் எப்படி இவ்வளோ பெரிய ஆள் இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு எப்போல்லாம் என்னை பார்க்குறப்போல்லாம் வாங்க தேவரையா தேவரையா தேவரையான்னு என்னை கூப்பிட்டு, எவ்வளோ பெரிய ஆட்கள் இருந்தாலும் ஒரு அரசாங்க விழா நடந்தால் கூட நான் போனால் தேவரையா வாங்கன்னு என்னை கூப்பிட்டு பேசுவார். அப்போ எல்லா மந்திரிகளும் என்னையும் பார்ப்பாங்க. எனக்கு முதல் அங்கீகாரம் கொடுத்தது அவர் தான். இந்த அங்கீகாரம் வந்து ஒரு முதலமைச்சராக அப்போ எனக்கு கொடுக்குறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ இந்த படம் ட்ராவல் பண்ணி நாங்கள் சிவகங்கையில் போய் ஐயாவின் காலடி தடம் பட்ட இடங்களில் தான் இந்த படம் பிடிக்கணும்னு சொல்லி எங்கள் டைரக்டர் விரும்பினார், எங்கள் டீம் எல்லாமே விரும்பினாங்க. அங்கே ஷூட்டிங்க்கு போகிறப்ப கேரவன்லேருந்து மேக்கப் போட்டு நான் இறங்குறேன். இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது, வெளியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஒரு 200-300 பேர் ஆரத்தியோட மாலையோட எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து என்னை பார்க்க வந்து நிற்காங்க. ஒரு நடிகருக்கு என்ன தேவைப்படும்னு ஆசைப்படுவாங்கன்னா எல்லா நடிகரும் நம்ம எங்கேயாவது போனால் ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், ரசிகர்கள் வந்துன்னு எல்லா நடிகரும் விரும்புவாங்க.
அப்படி ஏக்கப்பட்டு கொண்டிருந்த எனக்கு இந்த வேஷம் போட்ட உடனே ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து காலில் விழக்கூடிய அந்த பெரிய மரியாதையை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வேடம் ஏற்றோட எனக்கு கிடச்சிச்சு.
கிட்டத்தட்ட ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு மரியாதை.
அப்படி தான் பார்த்தாங்க. எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு அவர் யார் என்னன்னு சொல்லிட்டு. என்னால் இப்படி ஒரு கடவுளாக கொண்டாடக்கூடிய ஒரு பெருந்தலைவர் வேடம் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நான் உணர்ந்தது. பொதுமக்கள் மத்தியிலும் சரி, பெரிய தலைவர்கள் மத்தியிலும் சரி, எனக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க. அப்போவே
சார், இப்போ நீங்கள் இங்கே நான் உள்ளே வந்தோடனே உங்களோட ஆஃபீஸ்லலாம் பார்க்க முடிஞ்சுது. நீங்கள் முருகன் சிலை, பாபா சிலை, ஐயாவோட சிலை எல்லாமே வச்சுருக்கீங்க. இது வந்து கடவுள் மீதான உங்களுடைய ஒரு பார்வை என்னங்கிறத கொஞ்சம் புரிய வைக்குது. இங்கே முத்துராமலிங்க தேவர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து ஒரு பக்கம் ஒரு சமூகத்தின் தலைவராக பார்க்குறாங்க, ஒரு பக்கம் கடவுளாக பார்க்குறாங்க. அப்படி ஒரு மாறுபட்ட கோணத்தில் பார்க்கும்போது அவருடைய வேடத்தை ஏற்று நடிக்கிற நீங்கள் அவரை எப்படி பார்க்கிறீர்கள்?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு சித்தர், வாழும் கடவுள். இன்றைக்கி சாய்பாபாவை எப்படி உலகம் முழுவதும் கடவுளாக கும்பிட்றாங்களோ அது மாதிரி இன்றைக்கி உலகம் முழுவதும் கடவுளாக கும்பிடக்கூடிய ஒரு சித்தர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். கடவுள் வந்து மனிதர் உருவத்தில் அவதரிப்பார்னு சொல்லி படிச்சிருக்கோம். அந்த மாதிரி ஒரு அவதாரம் அவர். உலகத்தில் எந்த அரசியல் தலைவருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய பலம், ஒரு பெரிய மரியாதை, கடவுளாக வணங்கக்கூடிய ஒரே தலைவர் அவர் தான். ஏன்னா அவருடைய வாழ்க்கை முறையை பார்த்து இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அவர் கடவுளாக வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்றைக்கு இந்த வேஷம் போட்டேனோ அதுக்கு முன்னாடி ஒரு 10 இயர்ஸ் முன்னாடியே பசும்பொன்னுக்கு நான் வந்து ஜெயந்தி அன்றைக்கி போகிறது வழக்கமாக வச்சுருந்தேன். அது இயற்கையாக நடந்துச்சு. ஏன்னா என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே என்னை பற்றி தெரிஞ்சவங்களாம் தெரியும். அவர்கள் எல்லாமே முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அவங்களாம் என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி நான் போயிருக்கேன், மாலை போட்டிருக்கேன், கொண்டிருக்கேன், வந்திருக்கேன். பட் 10 வருஷமாக நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஐயாவுடைய படத்தில் நடிக்கிறப்போ எங்கள் வீட்டிலேயே எடுத்துகிட்டு போய் அவரை வந்து சிலையாக வச்சு, நான் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவன் அப்படின்றனாலும், ஒரு முஸ்லீம்ஸ் வந்து பொட்டு வச்சு ஹராம்னு சொல்லுவாங்க, கோயிலுக்கு போனால் ஹராம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய மார்க்கத்தில் இருந்த நான் எங்கள் வீட்டிலேயே வந்து ஐயாவுடைய சிலையை வச்சு வழிபட ஆரம்பித்தேன். இது சில பேர் எனக்கு தெரியாமல் பேசுவாங்க, நேரடியாக என்கிட்ட பேச மாட்டாங்க, தெரியாமல் பின்னாடி பேசுவாங்க. ஒரு காலகட்டத்தில் இவரை டெய்லி நான் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இவரும் ஒரு சாய்பாபா மாதிரி எல்லாம் கும்பிடணும், மதங்களுக்கு கடந்து அவர் இருக்கார் அப்படின்னு சொல்லி நான் அவரை ஃபீல் பண்ணி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்லேயும் இன்றைக்கும் அவரை கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. எந்த ஒரு காரியம் வந்தாலும் அவர் கேட்காம நாங்கள் செய்கிறதில்ல. அப்படிப்பட்ட ஒரு கடவுளாக அவரை பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து அவர் எனக்குள்ளே வந்ததை நான் ஃபீல் பண்ணிக்கிறேன் சார். சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா, எப்பயாவது அவர் தேவைப்பட்டார்னா அவர் எனக்குள்ளே வந்ததாக நான் ஃபீல் பண்ணுவேன். ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கிறப்ப நம்மளால் அதை செய்ய முடியுமா முடியாதான்னு ஃபீல் பண்ணுறப்ப அவர் நம்ம கூட பேசுவார். சாய்பாபா பேசுகிறாருன்னு சொல்கிறாங்களே டிஓடிஸ்லாம், அது மாதிரி நம்மக்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருவார். இதுக்கு என்ன சொல்யூஷன், இது எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுவார். அவரால் இடப்பட்ட இந்த ஆணை தான் இந்த படத்தை நான் பண்ணணுன்னு கட்டளை இது. அதனால் இந்த ஜென்மத்தினுடைய எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த கட்டளையை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன்.
ஸோ முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு கம்யூனிகேஷன் இருக்கிறதாக நீங்கள் உணர்றீங்க
சார்? அப்படி சொல்ல சார், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கடவுள்களுக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கும் கம்யூனிகேஷன் இருக்கும் சார். அதுதான் தொழுகைன்னு சொல்லுவாங்க இஸ்லாத்தில். நீங்கள் இஸ்லாத்தில் நீங்கள் தொழுது துவா கேட்டிங்கன்னா டைரக்ட் டு கனெக்ஷன், செல்ஃபோன் மாதிரி இல்லை, டைரக்ட் டு சேட்டலைட் கனெக்ஷன் மாதிரி கடவுள்கிட்ட போயிடுவாங்க. அது மாதிரி அவர் நான் கடவுளாக நினச்சி கும்பிட்றப்ப எனக்கும் அவருக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. அது நான் உணர்கிறேன். என்னுடைய டீமில் இருக்க எல்லாருக்கும் தெரியாது, எங்கள் சினிமாவில் எங்கள் படக்குழுவினர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நிறைய சிக்கல்கள் வரும்போதெல்லாம் அது எப்படி தீர்த்திருக்குன்னு தெரியும், எப்படி தீரணும்னு நான் சொல்லிடுவேன். அதே மாதிரி தீர்த்திருக்கு இந்த படம்.
ஓகேங்க சார். சார், இப்போ இந்து முஸ்லீம் உறவு அப்படிங்கிறது வந்து அவர் முத்துராமலிங்க தேவர் கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு பாலமாக விளங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம். வரலாறு, அவருடைய வரலாறு படிக்கும் போதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் அவருடைய உருவம் கொண்ட அவருடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இப்போ நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர், நீங்கள் வந்து அவருடைய பாத்திரத்தை ஏற்று நடிக்கிறீர்கள். இது இந்த உணர்வு எப்படி இருக்குங்க சார் உங்களுக்கு?
இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவன் அப்படின்றப்பவே எனக்கு ஒரு பெரிய பெருமையாக இருக்குது. ஏன்னா இஸ்லாம் என்பது மதம் அல்ல, அது மார்க்கம். அதை யார் வேணாலும் கடைபிடிக்கலாம். அவ்வல் கலிமா தய்யிபு லா இலாஹா இல்லல்லா முகமது ரசூலுல்லான்னு நீங்கள் சொன்னாவே இஸ்லாம் ஆயிடலாம். இஸ்லாம் என்பது மதம் அல்ல, மார்க்கம். இது போக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அவருடைய சின்ன வயதில் அவர்கள் தாயை இழந்தவுடன் அவருக்கு தாய்ப்பால் ஊட்டியது வந்து ஆயிஷா பி என்ற ஒரு இஸ்லாமிய தாய் தான். இன்றைக்கி அவர் உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் இஸ்லாமிய ரத்தம்னு சொல்லி அவரே பேசியிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தில் இந்த சமுதாயத்தில் பிறந்த நான் ஏதோ ஒரு ஜென்மத்தில் எனக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறதுனால எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இது போக நிறைய விஷயங்களை வந்து இப்போ ஏற்றுக்கிறாங்க சார். தேவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள்ள சொந்தம் என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நீங்கள் ஆன்லைன்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறாங்க. நாங்களாம் மாமன் மச்சான் உறவை தான் இன்றைக்கி வரல வாழ்ந்துட்டுருக்கோம். அது இன்னும் புதுப்பிக்கப்படுகிறது. இப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன்
இது வந்து ஒரு பேன் இண்டியா லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு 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 எண்ணமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதில் குறிப்பாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய கதாபாத்திரமும் அதில் வருது. அதை முன் வச்சு அவரும் ஒரு முக்கியமான தேசிய தலைவர்கள் ஒருவர். ஸோ அவர் அதை முன் வச்சு ஸோ நார்த் இந்தியாலாம் கொண்டு போகிற பிளான் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த திட்டம் குறித்த சில கருத்துக்களுங்க sir.
Sir. Pan India movie அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. பேன் இண்டியா மூவின்னா ஒரு படத்தை எடுத்து உலகம் முழுவதும் பிராண்ட் பண்ணுறது பேன் இண்டியா மூவின்னு இப்போ அவங்க சொல்லிக்கிறாங்க சார். ஆனால் இது வந்து pan India leader, national leader இவர். இந்த நேஷ்னல் லீடரை உலகம் முழுவதும் கொண்டு போனால் அதுக்குண்டான கதைக்களம் இது. ஏன்னா இவருடன் பயணித்த இவருக்கு உண்டான தலைவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை அறியாதவர்கள் இந்தியாவில் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவரோட இவர் பயணிச்சிருக்காரு. அப்போது எங்களுக்கு நார்த்தில் ஒரு பெரிய பலமாக இருக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து என்ஜி ரங்கா, என்ஜி ரங்காவுக்காக இன்றைக்கி யூனிவர்சிட்டி கட்டியிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி வந்து இன்றைக்கி திருப்பதியில் கட்டியிருக்காங்க. இந்தியாவின் விவசாய தந்தைன்னு அவருக்கு பேர் இருக்குது. அவரு இந்த படத்தில் ஒரு கேரக்டராக இருக்கார். அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் கேரளாவில் அவர் பெரிய முஸ்லீம் லீக்குடைய பெரிய லீடர். அவரும் ஐயாவுடைய போராட்டங்களில் கலந்து ஒன்றா சிறையில் இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த கதைக்களத்தில் இருக்கிறப்ப இது ஒரு ஒரு ஸ்டேட்டும் ஈஸியாக போய் ரீச் ஆகும். இன்றைக்கி ஐயாவுக்கு இருக்கக்கூடிய ரீச் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி என்ஜி ரங்காவுக்கு ஆந்திராவில் இருக்கும், அப்துல் ரஹ்மான் கேரளாவில் இருக்கும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு பார்த்திங்கன்னா வட மாநிலங்கள் ஃபுல்லாகவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இது. இது கதைக்களமே, இது டைட்டிலே வந்து நேஷ்னல் லீடர்னால இது ஒரு பேன் இந்தியா மூவியாக கண்டிப்பாக இருக்கும். இது உலகம் முழுவதும் போகும் சார். ஏன்னா இன்றைக்கி உலகம் முழுவதும் தமிழக மக்களும் தமிழ் மக்களும் முக்குலத்து மக்களும் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. உலகம் ஃபுல்லாகவே இந்த படம் போகும்
இந்த படம் குறித்து பேசும்போது சமீபத்தில் ஒரு வைரலான ஒரு வீடியோ பற்றியும் பேச வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து ஒரு தேவருடைய வேடத்தில் அவருடைய அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து ஒரு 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 ப்ரே பண்ணியிருக்கீங்க. லைக் அந்த வீடியோ வந்து ரொம்பவே வைரலானது. அந்த ஒரு தருணம் குறித்து நீங்கள் எதுக்காக அங்கே போனீங்க, எதுக்காக அங்கே ப்ரே பண்ணியிருந்தீங்க?
சார். நான் அங்கே போகல. இப்போ எங்கள் படப்பிடிப்பு நடந்து கொண்டு இருக்கும்போது வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே அன்றைக்கி ஃப்ரைடே ஆனால் எல்லாமே மாஸ்கில் போய் தொழுவாங்க, உங்களுக்கு தெரியும். அன்றைக்கி ஃப்ரைடே வந்து எனக்கு இந்த மேக்கப் போடுறதுக்கு எனக்கு 1 hour ஆகும் சார். ஃப்ரைடே பிரேக் லஞ்ச் பிரேக்கில் தொழுக போகலான்னா அந்த கெட்டப் போட்டு நான் தொழுக போக முடியாது, பள்ளிவாசலுக்கு போக முடியாது. ரெண்டாவது அதை கலைச்சிட்டு போனனால எனக்கு லேட் ஆகிடும் ஷூட்டிங். ஏன்னா அக்டோபர் 30 ரிலீஸ்ன்றனால பரபரப்பாக ஓடிட்டு இருக்கனால எனக்கு மேலேயே ஒரு ரூம் கொடுத்தாங்க ஷூட்டிங்லேயே. எனக்கு அந்த ரூமில் நான் தொழுதேன். என்னுடைய கேமராமேன் வந்து நான் தொழுகிறத வீடியோவாக எடுத்து போட்டு விட்டார். அப்போ இந்த வீடியோ வந்து எல்லா இடத்துலையும் வைரல் ஆச்சு. தேவர் வேடம் அணிந்து தொழுகிறார் தொழுகிறார்னு போட்டோன்னே இன்றைக்கி இஸ்லாமியர்கள் எல்லாமே இன்றைக்கி இருக்கக்கூடிய தமுக, எஸ்டிபிஐ இது மாதிரி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இவங்க தான் வந்து ரொம்ப பாயிண்ட் பண்ணி பேசுவாங்க, ஷிர்க்குன்னு வாங்க பொட்டு வச்சு அப்படி. இவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது தெரியுதா மாமா மச்சான் உறவு என்னன்னு, எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது, நான் வந்து இஸ்லாமியனாக இருந்தால் அவர் வந்து தேவர் வேடம் அணிந்தாலும் வெள்ளிக்கிழமை தொழுகிறாரு அப்படின்றப்ப இதை வந்து உயர்த்தி பெருமையாக பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உலகம் முழுவதும் ஒரு மத நல்லிணக்கத்துக்கு அடையாளமாக ஒரு தேவர் வேடம் அணிந்து ஒரு பட்டையை போட்டு குங்குமம் வச்சு இவர் தொழுகிறார் அப்படின்னா இதை இஸ்லாமிய மக்களும் ஏற்றுக்கிறாங்க, இந்து மக்களும் ஏற்றுக்கிறாங்க, எல்லாரும் ஒன்றா ஏற்றுட்டு இது வந்து ஒரு ஜாதி அடிப்படையில் இல்லாத ஒரு படமாக இது வரப்போகுது அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் கொடுத்து உலகம் முழுவதும் வைரல் ஆச்சு அந்த வீடியோ. அப்படி வந்தது தான் சார் அந்த வீடியோ.
இந்த படத்தில் வந்துட்டு இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைக்கிறார் அப்படிங்கிறது தெரிந்த ஒரு விஷயம். இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த படத்தில் இணைந்தது எப்படி? அவர் வந்து இந்த படம் இந்த கதை குறித்து கேட்ட உடனே அவருடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது, ரியாக்ஷன் எப்படி இருந்தது, அண்ட் அவருடைய பணிகள் எந்த அளவுக்கு வந்திருக்கு கொஞ்சம் பகிர்ந்துக்க முடியுமா சார்?
இளையராஜா சார் வேணும்னு சொல்லி எங்கள் டைரக்டர் தான் சொன்னார். ஏன்னா தேவர் படத்துக்கு இசை அமைக்கிறதுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் ஒரே ஆள் அவர் தான். ஏன்னா அவர் வந்து தேவர்கிட்ட தேவருடைய பயணிச்சிருக்காருன்னு என்கிட்ட சொன்னார். என்னை போய் பார்த்தோன்னே அதான் சொன்னார், நான் தேவருடைய பயணிச்சிருக்கேன், நீங்கள் தேவர் படத்தை தான் எடுக்கிறீங்க, எனக்கு தேவரை பற்றி தெரியும் அப்படின்னு சொன்னார். அவர் உள்ளே வந்தோன்னே ரொம்ப ஆர்வமாகிட்டார். ஆர்வமாகிட்டு இந்த படத்துக்கு ஒரே ஒரு சிங்கிள் ட்ராக் தான் லான்ச் பண்ணோம். இப்போ ஒரு 4 பாட்டு போட்டு கொடுத்துருக்காரு. அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த தேவர் கல்யாண வீடாக இருந்தாலும் கேதம் வீடாக இருந்தாலும் இந்த படத்தினுடைய பாட்டு தான் பாடும். 2 பாட்டு அவர் பாடியிருக்காரு, அவரே எழுதியிருக்காரு அந்த பாடல்கள்லாம். கங்கை அமரன் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, எங்கள் டைரக்டர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அந்த பாட்டு தான் இப்போ கமல் சார் பாட போகிறாரு அந்த பாட்டை.
சார், இப்போ படம் வந்து அக்டோபர் 30 வந்து ரிலீஸ் ஆக போகுது. படத்துக்கு முன்னாடி வந்து ஒரு முன்கூட்டியே ஒரு பிரபலப்படுத்துகிற ஒரு பணிகளாக எந்த மாதிரியான வேலைகள் ஏதாவது நடந்துட்டு இருக்காங்க சார் மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு?
சார் இப்போது மக்கள்கிட்ட கொண்டு போகிறது வந்து இது மற்ற படங்கள் மாதிரி இல்லை சார். இது இப்போ ப்ரொமோஷன் பண்ண அப்படி பண்ணணுன்ட்டு கிடையாது. இந்த படம் வந்து தானாகவே ப்ரொமோஷன் ஆகிக்கும். எப்படி போய் மக்கள்கிட்ட சேருமோ அதுவே சேர்ந்துக்கும். எங்களுக்கு தெரியும் இந்த படத்தை பற்றி. இந்த படம் எந்த அளவுக்கு எழுச்சி ஆகும்னு சொல்லி நீங்கள் போக போக பார்த்துட்ருப்பீங்க. இந்த படம் நாங்கள் எடுக்கிறப்போ தேவரனுடைய வாழ்க்கையில் சிறிதும் பிழை இல்லாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து நவமணி ஐயான்னு சொல்லி ஒருத்தர் இருக்காங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தேவரனுடைய ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி தேவரை பற்றி ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்கக்கூடிய ஆட்களில் அவர் ஒருத்தர். தேவர் எத்தனை மணிக்கு எழுந்துக்குவார், எத்தனை மணிக்கு சாப்பிடுவார், எத்தனை மணிக்கு தூங்குவார், எத்தனை மணிக்கு என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா ஃபிங்கர் டிப்ஸில் அடிப்பார் டப்பு டப்புன்னு. அவர் தான் இந்த படத்தில் எங்களுக்கு முழு ஆதாரமாக இருந்தார். எனக்கும் எங்கள் டைரக்டருக்கும் இந்த படத்துக்கும் பக்க பலமாக இருந்தது அவர் தான். அவர் தான் நாங்கள் கூட வச்சு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி சோ ஐயர்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவரும் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவரும் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் எங்களுக்கு மறைமுகமாக நிறைய சப்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க. இந்த படத்தின் மீது நிறைய ஆர்வமாக இருக்காங்க இவங்க எல்லாமே. அது போக சார், இந்த படம் நாங்கள் எடுத்து ட்ரை பண்ணி போயிட்டுருக்கப்போ எங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்துச்சு. நெருக்கடினா பண நெருக்கடி. பட்ஜெட்டில் வந்து பெரிய ப்ராப்ளம் வரும்போது என் கூட பயணித்த என் குடும்ப நண்பர்கள், நாங்கள்லாம் ஃபேமிலியாக வீக்கெண்டானால் ஒன்றா டூர் போவோம். எம்எம் பாபு, எஸ்எஸ்ஆர் சத்யா, ஜெயந்தினி கோவிந்தராஜன், இவங்க 3 பேரும் வந்து என்னோட இணைஞ்சு இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு அவங்க தான் ப்ரொடியூசர்ஸாக வந்தாங்க. இன்றைக்கி நாங்கள் பிளான் பண்ணது வந்து சிங்கிள் டிஜிட்டில் பிளான் பண்ணோம் சீலை. இது இப்போ டபுள் டிஜிட் சீலை தாண்டி போயிட்டுருக்கு இந்த படம். இதுக்கு முழு ஆதரவு வந்து இந்த ப்ரொடியூசர்ஸ் தான். ஜல்லிக்கட்டு மூவிஸ்னு ஒரு கம்பெனியை எனக்காகவே ஆரம்பித்து, இந்த படத்துக்காக ஆரம்பித்து, இந்த படத்தில் விட தயாரிப்பாளர்களாக எனக்காகவே உருவாகி எம்எம் பாபு, எஸ்எஸ்ஆர் சத்யா, ஜெயந்தினி கோவிந்தராஜன் 3 பேரை இணைஞ்சி இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக தயாரிச்சிருக்காங்க, வெளியிட போகிறாங்க. என் மீது உள்ள அன்பினாலும் தேவர் மீது உள்ள பக்தியாலும் அவங்க பக்தியாக இந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க.
சார் ஓகே, இப்போ சொல்லும்போது ஒரு இந்த படம் மேக்கிங் ப்ராசஸில் வந்து பொருளாதார ரீதியிலான ஒரு தடையை நீங்கள் ஃபேஸ் பண்ணதை பற்றி இப்போ சொல்லியிருந்தீங்க. இதை தாண்டி வேறு ஏதாவது கருத்தியல் ரீதியான ஒரு அரசியல் ரீதியான ஏதாவது எதிர்ப்புகளோ தடைகளோ ஏதாவது வந்ததுங்களா இப்போ இதனோட மேக்கிங் ப்ராசஸ் அப்போ?
அதெல்லாம் இதெல்லாம் எங்களுக்கு வந்ததே கிடையாது சார். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நாங்கள் இந்த படத்தை எடுப்போமா எடுக்க மாட்டாங்க நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க. நாங்கள் எடுக்கிறத பார்த்துட்டு இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் இந்த படத்தில் நாங்கள் ஒரு காட்சியாக நடிக்கணும், ஐயா கூட நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இன்றைக்கி பிரியப்பட்டு உள்ளே வந்துட்டுருக்காங்க. இந்த படத்துக்குள்ளே எங்களுக்கு ஆதரவு கூடிகிட்டு இதெல்லாம்.
ஸோ இப்போ இந்த படம் வந்து வெளியாகும் பட்சத்தில் சமுதாயத்திலையும் சரி, ஒரு அரசியல் ரீதியாக இருக்கட்டும் அல்லது தமிழக மக்களின் மனங்களிலாக இருக்கட்டும், எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பற்றின ஒரு பார்வையை எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு விதமாக மாற்றும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பவர் அரசியல் தலைவர். அவர் மாபெரும் அரசியல் தலைவர் மட்டுமல்ல, அவர் ஒரு கடவுள். அவர் ஒரு கடவுள் மட்டுமல்ல, ஜாதி மத பேதம் பார்க்காத ஒரு மா மனிதன், ஒரு சித்தர். இன்றைக்கி வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் வணங்கக்கூடிய கடவுளில் அவரை ஒருத்தர். இதை பார்த்தாங்கன்னா யாருக்குமே ஜாதி மதம் பேதம் இது எதுவுமே இல்லாமல் எல்லாம் அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த படம் உருவாக்கும். இந்த நீங்கள் கடவுள் ஃபோட்டோவை எப்படி பாக்கெட்டில் வச்சுக்கிறீங்களோ அது மாதிரி முத்துராமலிங்க ஃபோட்டோ தேவர் ஃபோட்டோவை வந்து நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்குவாங்க இனிமேல் என்ன நிறைய பேர். அது மாதிரி ஒரு விஷயத்தை இந்த படம் கொண்டு வரும். அதாவது தேவர்னால் நந்தனத்தில் சிலையாக நிற்கிறார் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த படத்தை பார்த்தா தான் அவர் யாருன்னு தெரியும். அப்போ தான் எல்லாரும் உணர்வாங்க, இது மாதிரி ஒரு மனிதர் வாழ்ந்திருக்காரு. உலகத்திலே தன் சொத்துக்களை எல்லாம் ஏழை எளியவர்களுக்கு வாரி வழங்கிய ஒரே தலைவர் அவர் மட்டும்தான். யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க சார். எவ்வளோ பல்லாயிரம் கணக்கான கோடிக்கணக்கான பணம் வச்சுருப்பாங்க. யாருமே தன்னுடைய சொத்துக்களை எல்லாத்தையும் ஏழைகளுக்கு தலித்துகளுக்கு கொடுத்துட்டு சாகுறப்ப கரண்ட்டு கூட இல்லாமல் செத்த ஒரே ஆள் வந்து அவர் தான். யார் யாரையோ சொல்லுவாங்க எப்படி எப்படியோ எல்லாம் வந்து கீழே இருந்து மேலே வந்து அவர் பிறக்கும் போதே பெரிய பணக்காரனாக ஜமீன்தாராக பிறந்தவர் தான். அவர் தன் சாகும்போது தன் சொத்துக்களை எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து தான் இறந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதனை வந்து படமாக எடுத்து நாங்கள் வெளியிடும்போது அவருடைய கதைகளை பார்க்கக்கூடிய இன்றைய இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் நம்ம எல்லாம் அண்ணன் தம்பியாக பழகணும் அப்படின்னு விரும்புவாங்க.
ஓகேங்க சார். அக்டோபர் 30 படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த ரிலீஸையொட்டி இந்த படம் குறித்தாக இருக்கட்டும், இந்த படத்தினுடைய கதாநாயகன் அப்படிங்கிற முறையிலாக இருக்கட்டும், மக்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது என்ன சார்?
சார் எல்லோரும் இந்த படத்தை போய் பார்க்கணும் சார், கண்டிப்பாக பார்க்கணும், குடும்பத்தோடு பார்க்கணும். இந்த படத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. அது போக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அருமை அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கிட்ட நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். எல்லா பள்ளிக்கூடங்கள்லேயும் இந்த படம் போட்டு காட்டணும், பள்ளி மாணவர்களுக்கு இது போட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா மாணவர்கள் மத்தியில் தான் நம்ம இந்த விஷயத்தை விதைக்கணும். விதைச்சாதான் நாளைய சமுதாயம் ஜாதி மத பேதமற்ற சமுதாயமாக உருவாகும். இதை தான் ஐயாவும் விரும்பினார். அதனால் மக்களுக்கு சொல்கிறது ஒன்று என்னென்னா, ஐயாவுடைய வாழ்க்கையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க, முடிஞ்ச அளவுக்கு அவர் வாழ்க்கையை எல்லாரும் பின்பற்றுங்க.
ஸோ இந்த முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய ஒரு வாழ்க்கை வரலாற்று படமான desiya thalaivar அப்படிங்கிற படம் குறித்து எங்களோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி. உங்களுக்கும் உங்கள் ஐ தமிழ் சேனலுக்கும் கோபிநாத் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம்.